ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். வாழ்க்கையில் பிரம்மாண்ட அதிர்ஷ்டத்தை அடையும் ரகசியம். இப்போ ஒருத்தருக்கு, ஒரு ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் வந்து அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அதிர்ஷ்டங்கள் அப்படின்னாவே வாழ்க்கையில் கிடைக்கிற நல்ல விஷயங்கள் அத்தனையும் அதிர்ஷ்டம்தான். அப்படி பார்க்கும்போது சராசரியாக எல்லாருக்குமே அதிர்ஷ்டம் இருக்குது. அதிர்ஷ்டம் இல்லாமல் எதுவும் கிடைக்காது. அதிர்ஷ்டங்கள் தான் வாழ்க்கையில் வந்து ஒரு சிறப்பான நிலையை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த மாதிரி அதிர்ஷ்டங்கள் வந்து ஒரு சாதாரண வாழ்க்கை, சராசரி வாழ்க்கையில் இருக்குது. இதுவே வந்து ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பாங்க. கோடீஸ்வரர்களாக, பல நிறுவனங்கள் நடத்துகிறவங்க, அதே போல் வாழ்க்கை வசதியில் ஒரு உச்ச நிலையில் இருப்பாங்க. ஆனால் 90% பேருக்கு வந்து அப்படி இருக்காது. ஒரு சராசரி வாழ்க்கை தான் இருக்கும். அப்போ அந்த காரணங்களை பார்த்தீங்கன்னா, ஜாதக ரீதியாக நம்ம பார்க்கும்போது அந்த திரிகோணஸ்தானம்னு சொல்லக்கூடிய 1, 5, 9, இந்த 1, 5, 9 நல்ல பலமாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை வந்து மிக அதிர்ஷ்டகரமாகவே இருக்கும். 1, 5, 9 பலம் பெற்று இருந்தால் வாழ்க்கை வந்து அதிர்ஷ்டமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் எல்லாருமே இந்த திரிகோணஸ்தானத்தை வந்து சுபஸ்தானமாக சொல்லுவாங்க. மிகுந்த யோகங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாக சொல்லுவாங்க. இதுலேயும் இந்த 5, 9லாம் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடங்களாக இருக்கும். அங்கே இருக்கிற கிரகங்களும் நல்ல பலனை கொடுக்கும். அதே போல் அதோட திசா புத்தி நல்லா பலன் கொடுக்கும். அந்த அந்த 5, 9 1, 5, 9க்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்தானத்தோட அதிபதிகளும் நல்ல பலனை கொடுப்பாங்க. இப்படி தான் வந்து ஜாதகங்களில் வந்து அதிர்ஷ்டங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் சரி, இது எல்லாருக்கும் அமையலை. இப்போ சில பேருக்கு வந்து 1ங்கிறது லக்னம், 2 5ங்கிறது வந்து பூர்வ புண்ணியஸ்தானம், அதுவும் ஒரு அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடம். அதே போல் இந்த 9ஆம் இடங்கிறது பாக்கியஸ்தானம், அது ஒரு அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடம். இந்த 3ல் எது சரியில்லைன்னாலும் ஏதாவது ஒன்று குறைஞ்சா கூட அந்த ஜாதகருக்கு அதிக அதிர்ஷ்டங்கள் இருக்காது. இப்போ லக்னம் சரியில்லாமல் இருக்குது, ஆனால் 5ஆம் இடம் பலமாக இருக்குது, 9ஆம் இடம் பலமாக இருக்குன்னா அவருக்கு அதிர்ஷ்டம்லாம் கிடைக்கும்.
அதே சமயத்தில் நல்ல பாக்கியங்கள் அவருக்கு கிடைக்க வேண்டியது எல்லாமே, நல்ல தாய் தந்தை, நல்ல கல்வி. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வசதி வாய்ப்புகள் எல்லாமே கிடைச்சிருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் அதை அனுபவிக்க முடியாத அளவுக்கு இருப்பார். நல்ல தாய் தந்தையெல்லாம் இருப்பாங்க, ஆனால் அவங்களோட கூட சேர்ந்து இருக்க முடியாத அளவுக்கு இவர் எங்கேயாவது இருப்பார். நல்ல பங்களா வீடாக கட்டி வச்சிருப்பார், அரண்மனை மாதிரி வீடு இருக்கும். ஆனால் இவர் அந்த வீட்டில் இல்லாமல் வெளிநாட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பார். அந்த பாக்கியம் கிடைக்காது. ஆனால் அவர் வந்து நாங்கள் வேலை பார்க்குறதுனால இங்கே இல்லை அப்படின்னு நினைப்பாரு. அங்கே பார்த்தா கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் தங்குறதுக்கே கஷ்டமாக இருக்கிற இடத்துல இருப்பார். இங்கே பங்களா மாதிரி வீடு இருக்கும். அது வந்து அந்த அவருடைய லக்னம் கெட்டதுனால அப்படி இருக்கும். இப்போ 5ஆம் இடம் ஒருத்தருக்கு கெட்டுருச்சுன்னா அவருக்கு எப்படி இருக்குன்னா அதிர்ஷ்டமே இருக்காது. அவர் ஆள் நல்லா இருப்பார், இருக்க வேண்டிய இடத்துல தான் இருப்பார், எல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் அவருக்கு வாழ்க்கையில் எந்தவித அதிர்ஷ்டங்களும் கிடைக்காமலே இருக்கும். இதே போல் 9ஆம் இடம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானம் கெட்டுருச்சுன்னா அவருக்கு அதிர்ஷ்டம் கூட கிடைக்கும், ஆளும் நல்லா தான் இருப்பார். ஆனால் இந்த பாக்கியமாக வரக்கூடிய நிலை எதுவுமே இருக்காது. நல்ல தாய் தந்தை அமைஞ்சிருக்காது, நல்ல கல்வி அமைஞ்சிருக்காது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கும், குழந்தை பாக்கியம் இருக்காது. இப்படி இந்த பாக்கியஸ்தானம் கெட்டுருச்சுன்னா இப்படி இருக்கும். இந்த 1, 5, 9 சிறப்பாக அமைஞ்சிருக்கவங்களுக்கு எல்லா வித பாக்கியங்களும் கிடைக்கும். ஆனால் இந்த பாக்கியங்கள் கிடைச்சி ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்படி இந்த நம்ம 1, 5, 9 கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் எல்லாருக்கும் அமையலை அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம்? அப்போ இந்த 1, 5, 9 பலப்படுத்தணும். அந்த அந்த பலத்தை எப்படி கொண்டு வர்றது? இப்போ எல்லாருக்குமே வந்து ஜாதகத்தில் இருக்கிற நிலை புரியும். ஆனால் இதுக்கு ஒரு காமனான வழி இருக்குது. என்னென்னா இந்த 1, 5, 9க்கு ஒரு தொடர்பு, ஒரு முக்கியமான ஒரு சீக்ரெட்டான ரகசியம் இருக்குது. இதை தான் நான் வந்து இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா 1, 5, 9 அப்படிங்கிற என்ன? லக்னம்னா அந்த ஜாதகர், 5ஆம் இடம் அவருடைய குழந்தை, 9ஆம் இடங்கிறது இப்போ 5ஆம் இடம் வந்து ஜாதகரோட குழந்தை, அதே சமயத்தில் தாத்தாவையும் சொல்லும். தாத்தாவை சொல்கிறது அந்த 5ஆம் இடம் தான். அந்த தாத்தாவுக்கு குழந்தை யாருன்னா அப்பா. அதனால தான் 9ஆம் இடம் தந்தை ஸ்தானமாக இருக்குது. தாத்தாவுக்கு அது குழந்தை. அப்போ 3 ஜாதகர் ஒரு குழந்தை, குழந்தையா இருக்கும்போது அவருக்கு ஜாதகம் அமையும் போது அது லக்னமாக அமைஞ்சிரும். அவருடைய குழந்தைக்கு அந்த 5ஆம் இடம் லக்னமாக வந்துடும். அதே போல் தாத்தாவுக்கு குழந்தை அந்த 9ஆம் இடமா ஆயிரும். இந்த 1 9 1 5 9 அப்படிங்கிற குழந்தைன்னு வந்துடுது பாருங்க. இந்த குழந்தை அப்படிங்கிறத நம்ம வந்து இயக்க தெரியணும். அது எப்படி இயக்கிறது அப்படின்னா இந்த 1, 5, 9 இதில் ஒரு விஷயம் இருக்குது பாருங்க. எல்லாமே முதல் நட்சத்திரமாக இருக்கிறது கேதுவோட நட்சத்திரம். எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும், இந்த 1, 5, 9 ஏன் வந்து கேதுவோட நட்சத்திரத்தை முதல் நட்சத்திரமாக வச்சுருக்காங்க? இப்போ 1ஆம் இடம்னு பாருங்க, கேதுவோட நட்சத்திரம் அஸ்வினி இருக்கும். 5ஆம் இடத்துல பாருங்க மகம் இருக்கும் முதல் நட்சத்திரமா. அதே போல் 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசுல பாருங்க, முதல் நட்சத்திரமா இருக்கிறது வந்து மூல நட்சத்திரம், அது கேதுவோட நட்சத்திரம். ஏன் கேதுவோட நட்சத்திரத்தை வச்சுருக்காங்க? குழந்தைக்கும் கேதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நிறைய பேர் நான் அந்த டவுட்டை கேட்டிருக்கேன். ஆனால் யாருக்கும் சொல்ல தெரியல. ஆனால் இதை நான் பல ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறம் தான் எனக்கே புரிய ஆரம்பித்தது. கரெக்டாக தான் வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த விஷயத்த சொல்லலை, ஆனால் அது கரெக்டு. அது கேதுவோட நட்சத்திரத்தை முதல் நட்சத்திரமாக வச்சாதான் மிக சரியான ஒரு விஷயம் அந்த இடத்துல. ஏன்னா நம்ம வந்து ஜாதகத்தில் வந்து தாத்தாவை வந்து யாருன்னு சொல்கிறோம்? ராகு. ராகு தான் தாத்தா. அப்போ அதுக்கு நேர் எதிராக என்ன இருக்கும்னா பேரன். பேரன்னா கேது, கேதுன்னா குழந்தை. அப்போ ஒரு ஜாதகத்தில் தாத்தா ராகுன்னா கேது குழந்தை. அப்போ இந்த 3 இடத்துலையும் குழந்தையோட அந்த ஜனனம் இருக்கிறதுனால தான் முதல் நட்சத்திரமாக வருது. முதல் நட்சத்திரம் ஜாதகர் குழந்தையா பிறக்கிறாரு, அதனால தான் கேதுவோட நட்சத்திரம் அஸ்வினி இருக்கு. அவருக்கு குழந்தையா பிறக்கிறது மகம் நட்சத்திரம். அந்த அவர் ஜாதகருக்கு குழந்தைங்கிறதுனால தான் இங்கே மகம் நட்சத்திரம் இருக்கு. அது 5ஆம் இடமா இருக்கு. 5ஆம் இடம் தாத்தாவா இருக்கிறதுனால அவருக்கு 5ஆம் இடமா வர்றது அவருடைய குழந்தையான அப்பா, அவருக்கு மூல நட்சத்திரமா வருது. இப்படி இதனால தான் வச்சுருக்காங்க. இதுக்கு இன்னும் ஒரு நான் தெளிவான விளக்கம் சொல்கிறேன். இப்போ வந்து விநாயகர் வந்து கேதுவோட அம்சத்தில் சொல்லுவாங்க. நிறைய பேர் விநாயகரை கும்பிட்றவங்க சில பேர் என்கிட்ட டவுட்டாக கேட்டிருக்காங்க, கேது வந்து எல்லாத்தையும் கெடுப்பாராச்சே, ஆனால் நம்ம போய் கேதுவை போய் கும்பிட்றோமே, அது எப்படி கேதுங்கிறது விநாயகராச்சு, அப்போ நம்ம கேதுவான விநாயகரை கும்பிட்டா நம்மளுக்கு கஷ்டம் தானே வரும், அதிர்ஷ்டம் எப்படி வரும் அப்படின்னு கேட்பாங்க. இன்னொரு விஷயம் அதுக்குள்ளே எல்லாரும் மறக்கிறாங்க, ஏன் கேதுக்கு விநாயகரை வச்சுருக்காங்கன்னு நிறைய பேர் புரியாமையே கேட்டிருக்காங்க என்கிட்ட. நானும் அது பல பேர்கிட்ட கேட்டேன், யாருக்கும் தெரியல. அப்புறம் நானாக அதை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிட்டேன். கேதுங்கிறது நான் ஏற்கனவே சொன்னேன், ராகுனா தாத்தா, கேதுனா குழந்தை. அதனால தான் விநாயகருக்கு பிள்ளையார்னு ஒரு பேர் வந்தது. ஏன்னா அந்த ஆறுங்கிறது அவருக்கு மரியாதையே சொல்கிறோம், ஆனால் பிள்ளைங்கிறதான் ஒரு பேர். பிள்ளைன்னு வருது பாருங்க. கேதுவோட அம்சமாக இருக்கிற விநாயகருக்கு பிள்ளைன்னு பேர் இருக்கு, பிள்ளையார், அதான் பிள்ளையார். இப்போ வாழ்க்கையில் வந்து இந்த 1, 5, 9 நல்லா அமைஞ்சிட்டா அவர் வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான வளர்ச்சி அடைஞ்சிருவார் அப்படிங்கிட்ட. இப்போ நம்ம இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாமா? நான் சொன்ன ஒரு விஷயத்துக்கு எல்லாருக்கும் பேரதிர்ஷ்டம், பிரம்மாண்டமான அதிர்ஷ்டம் அடையணும் அப்படின்னா என்ன செய்யலாம்? எல்லாரும் வந்து விநாயகரை கும்பிட்றாங்க. விநாயகரை கும்பிடும்போது என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தடைகள் நீக்குவாருன்னு. அது மட்டும் இல்லை, பெரிய பேர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவரும் விநாயகர்னு சொல்லக்கூடிய பிள்ளையார். அதனால தான் அந்த பிள்ளைங்கிறத பிள்ளை செல்வம்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா பிள்ளைய செல்வம்னே சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் அதுதான். பிரம்மாண்டமான அதிர்ஷ்டத்தை விநாயகர் போல பிரம்மாண்டத்தோட ஒரு அதிர்ஷ்டத்தை அடையணும்னா பிள்ளையாரை வணங்கணும். பிள்ளையாரை வணங்கும் போது அந்த 1, 5, 9 ஒருத்தருடைய ஜாதகத்தில் இயங்க ஆரம்பிச்சிடும். இப்படி இயங்க ஆரம்பிச்சிட்டா அவருக்கு தொழில் வளர்ச்சி, ஷேர் மார்க்கெட்டில் லாபம், லாட்டரி அதிர்ஷ்டம், ஏன்னா இது எல்லாமே பொருளாதாரத்தை சார்ந்து வரும். எல்லாமே பொருளாதாரத்தில் உயர்வை கொடுக்கும். எல்லா வாழ்க்கை நிலையை அடுத்த கட்டத்துக்கு உயர்த்தி விடும். இப்படி இப்போ பிள்ளையாரை மட்டும் வணங்குறது மட்டும் கிடையாது. இந்த குழந்தை தன்மையுள்ள குழந்தைன்னு சொல்லக்கூடிய அந்த உருவத்தில் அந்த பேரில் உள்ள கடவுள்களை அத்தனையும் கும்பிடும் போதும் இந்த பேரதிர்ஷ்டம், பிரம்மாண்டமான அதிர்ஷ்டம் ஒருத்தருக்கு உருவாகும். ஏன்னா இது வந்து எனக்கு வேணும், ஒருத்தர் ஒரு ஜாதகர் எனக்கு பிரம்மாண்ட அதிர்ஷ்டம் வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு விநாயகரை போய் ஒரு மாதம் கும்பிட்றேன், எனக்கு கிடைக்குதான்னு பார்ப்போன்னு அப்படிலாம் கிடையாது. அப்படிலாம் நீங்கள் டெஸ்ட் பண்ண முடியாது. அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணணும்னு நினச்சாலே நீங்கள் ஜென்மத்துக்கு போய் கும்பிட்டாலும் கிடைக்காது. ஆனால் விநாயகரை வந்து ஒரு வழிபாடுனா அது ஒரு சக்தின்னு நினச்சி அந்த வேண்டுதலே இல்லாமல் எதிர்பார்ப்பு இல்லாமல் தொடர்ந்து விநாயகருக்கு நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து நம்பிக்கையோட அந்த விநாயகர் வழிபாடு செய்கிறீங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய பிரம்மாண்ட அதிர்ஷ்டத்தை அடைகிற அந்த பாக்கியம் உண்டாகும். ஏன்னா அந்த 1, 5, 9 இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரங்களை நான் அஸ்வினி, மகம், மூலம் நிறைய பதிவில் நிறைய புத்தகங்களில் நான் படித்த இதுலலாம் அஸ்வினி, மகம், மூலம் இந்த இதில் கிரகங்கள் இருந்தால் அவங்க வந்து ரொம்ப பாதிப்புக்குள்ளாவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மை. ஆனால் பாதிப்பு மட்டும் இருக்காது, அதில் மிகப்பெரிய நன்மையும் இருக்குது. பாதிப்பு இருக்கக்கூடிய ஜாதகம்தான் மிகப்பெரிய வெற்றியை அடையும். சாதாரணமாக அந்த பாதிப்பு இல்லாத ஜாதகங்கள் வந்து பிரமாண்டமான வெற்றி அடையாது. அப்படி அடைஞ்சாலும் அது பெருசாக தெரியாது. அது இப்போ ஒரு ஏழை பணக்காரனானா நம்ம எல்லாரையும் நிமிர்ந்து பார்க்கக்கூடிய அந்த தன்மையை உருவாக்குவார் அந்த பணக்காரர். ஆனால் ஒரு பணக்காரரே பணக்காரர் ஆனார்னா அதை யாரும் பெருசாக பேச மாட்டாங்க. அதனால் விநாயகர் வழிபாடு செய்கிறவங்களுக்கு இந்த பிரம்மாண்ட அதிர்ஷ்டமும் அதே சமயத்தில் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய ஜாதகர், அதான் அந்த ஜாதகரோட ஜாதகத்தில் இருக்க லக்னம், 5ஆம் இடம், 9ஆம் இடம் இதெல்லாம் பலம் அடையும். இந்த 1, 5, 9 பலம் அடைகிறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருக்கிறது விநாயகர்னு சொல்லக்கூடிய பிள்ளையார். அதே போல் இந்த பால சுப்பிரமணியர், பால கணேஷ்னு சொல்லக்கூடிய விநாயகர், அதே சமயத்தில் பாலகிருஷ்ணர், பால அம்பிகா, இந்த மாதிரி தெய்வங்களை வணங்குறவங்களுக்கும் தொடர்ந்து வணங்குறவங்களுக்கும் நம்பிக்கையோட வணங்குறவங்களுக்கும் பிரம்மாண்ட அதிர்ஷ்டம் உருவாகும். இதெல்லாம் வந்து பதிவில் ஈஸியாக சொல்கிறதுனால அதோட வேல்யூ தெரியாமல் போயிடுது. ஏன்னா இதுக்கு எவ்வளோ ஆராய்ச்சி பண்ணி எவ்வளோ வருஷம் நான் இதை ஏன் இந்த அஸ்வினி மகம் மூலத்தை முதல் நட்சத்திரமாக வைக்கிறாங்க 1, 5, 9 அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு நான் எவ்வளோ யோசிச்சிருக்கணும். இந்த மாதிரி விநாயகர் வழிபாடு செஞ்சவங்க மிகப்பெரிய கோடீஸ்வரராக ஆயிருக்காங்கன்னா உதாரணத்துக்கு நிறைய இருக்காங்க. அந்த கோடீஸ்வரர்களுடைய ஜாதகங்களில் வந்து நம்ம கிரகநிலைகளை பார்க்குறதோட அவங்க வழிபாட்டு முறையை நான் பார்த்துட்டேன். அந்த கோடீஸ்வரர் அத்தனை பேரும் தினசரி வழிபாடை விநாயகர் வழிபாடை தான் வச்சுருக்காங்க. எனக்கு உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி இந்தியாவிலேயே நம்பர் 1 இருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மும்பை. அந்த மும்பையில் மிகப்பெரிய வழிபாடே விநாயகர் வழிபாடு. இப்போ நான் சொன்னது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன் இந்தியாவோட இவ்வளோ பெரிய எத்தனையோ சிட்டி எல்லாம் இருக்கையில் மும்பை வந்து நம்பர் 1 இருக்குது எல்லா விஷயங்கள்லையுமே. அதுக்கு ஏன்னா வருமானத்தில் அதுவும் பண விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான்கள்லாம் வாழக்கூடிய நகரமாக இருக்குன்னா அங்கே விநாயகர் வழிபாடு அதிகம். இதுக்கப்புறம் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாம். அந்த மும்பையில் இருக்கிற மிகப்பெரிய தொழில் அதிபர்கள் எல்லாருமே, மிகப்பெரிய பிரபலங்கள் எல்லாருமே விநாயகர் வழிபாடு செய்யக்கூடியவங்க. இப்போ இந்த பதிவில் நான் சொன்ன சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.